அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் 28ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டம், துன்பம், துயரம் என அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு 28ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் நீங்கள் இழந்த அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையின் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடகராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கிறாங்க. இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில சுக்கிர பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறாரு. கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் ராசிநாதனான குரு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாயோடு இணைந்திருக்கிறாரு. 6ஆம் இடம் என்பது சரியில்லை என்றாலும் கூட அவருடைய பார்வை உங்களுடைய தனஸ்தானத்திலும் தொழில் ஸ்தானத்திலும் விழுவதால் தொழில் வருவாய், உத்தியோக முன்னேற்றம் முதலியவை உண்டுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் இணைந்து இருப்பதால் காரியங்கள் அனுகூலமாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. குறிப்பாக கலை பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழ இருக்குங்க தனுசு ராசினியர்களுக்கு இந்த வாரம். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சுபவிரயங்கள் ஏற்பட்டாலும் மகிழ்ச்சி தருங்க. கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, வாகனங்களை பழுது பார்ப்பது முதலிய விஷயங்கள்ல பணம் செலவழியுங்க. இருந்தாலும் இவை உபயோகமாக இருப்பதால் மனதில் மன நிம்மதியை ஏற்படுமே தவிர கவலையோ அனாவசிய செலவுகளை செய்துவிட்டோம் என்ற அதிருப்தியோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் குரு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரோடு 5 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாயும் இணைந்திருக்கிறாருங்க. எனவே தொழில் வளர்ச்சி என்பது திருப்திகரமாக இருக்குங்க. பொது வாழ்வில் புதிய திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. இதனால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம், வீடு மாற்றம் பற்றி சிந்திப்பீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. குருவினுடைய பார்வை தனஸ்தானத்தில் பதிவதால் பொருளாதார பற்றாக்குறை அகலக்கூடிய ஒரு தருணமாக தான் காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கை உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 2, 10, 12 ஆகிய இடங்களில் பதியுது. குரு பகவான் இருக்கும் இடம் மறைவிடமாக இருந்தாலும் பார்க்கும் இடத்திற்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அந்த அடிப்படையில் வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. தொழில் தொடங்கும் திட்டங்கள் அனைத்துமே நிறைவேற இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாம விரயங்கள் ஏற்பட்டாலும் அவை சுப விரயமாகவே அமையும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, பிள்ளைகளுடைய கல்யாணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்களை வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமையிருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறுவது நன்மை என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதனால் இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்பு கூடி வருங்க. இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு. எனவே பொருளாதாரத்தில் பற்றாக்குறை ஏற்படாதுங்க. இருந்தாலும் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் போது எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். தனுசு ராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைத்த காரியங்கள் பலவும் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் சொத்து பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடியுங்க. இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்தாலும் அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. தந்தை வழி ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் சக பணியாளர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகல இருக்குது. தற்போது வளைந்து கொடுத்தால் நாளை நிமிர்ந்து கொள்ளலாம் என்ற வகையில் கூட வேலை பார்ப்பவர்களிடம், மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து உத்தியோகம் சம்பந்தமான நல்ல ஒரு அழைப்புகள் வரலாங்க. இந்த அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்க. இதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. பயணங்கள் பலன் தருவதாக அமையுங்க. தொழிலில் புதிய பங்குதாரர்கள் இணைந்து செயல்பட முன் வருவாங்க. இந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பிறருக்கு பொறுப்பு சொல்வதன் பிரச்சனைகள் ஏற்படுங்க. அதனால் உங்களுடைய வேலையை நீங்களே செய்வது நல்லது. அதே போல மக்களுடைய செல்வாக்கும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது அவசியங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய முதலீடுகள் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேர இருக்குது. இந்த பொறுப்புகளை நீங்கள் செய்து முடிப்பதன் காரணமாக மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு கூட்டு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க.
தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் சிதறாமல் பார்த்துக் கொள்வது நல்லதுங்க. இன்றைய கல்வி நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி படிங்க. பெண்மணிகளுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்குங்க. செலவும் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். அதே போல தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2, 3 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லைங்க. குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படுங்க. கொடுக்கல் வாங்கலில் தடுமாற்றம் அடைவீங்க. கடமையை சரிவர செய்ய இயலாதுங்க. ஏதாவது ஒரு தடங்கல்கள் ஏற்படுங்க. தொழில் வளர்ச்சியில் குறுக்கீடுகள் ஏற்படலாங்க. அதனால் கவனமாகவும் கவனம் சிதறாமல் பார்த்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல துணையாக இருப்பவர்களால் தொல்லைகள் உண்டுங்க. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவைங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிரிகளுடைய தொல்லை அதிகரிக்குங்க. தடங்கல்கள் அகலும். தக்க சமயத்தில் காரியங்கள் நடைபெறவும் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதால் குடும்பத்தில் மூன்றாம் மனிதர்களால் குழப்பம் ஏற்படுங்க. அதை தவிர்க்க வேண்டுங்க. 8வது ராசியில் சூரியன் சஞ்சரிக்கிறாரு. 4வது ராசியில் ராகு சஞ்சரிக்கிறார். இவை இரண்டும் சாதகமான நிலை அல்லங்க. மனம் சங்கடப்படும் என்பதால் ஜாக்கிரதையாக பேசுவது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை அருகாமையில் உள்ள ராகவேந்திரர் ஆலயத்திற்கு செல்லுங்க. முதியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் முடிந்த அளவு உதவுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும்.